ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறையுணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணர்வும் நியாய குணமும் சிறந்த மாதம். வாகை சூடும் குர்ஆனை தந்த மாதம், இந்த வையகமே வியக்கும் நோன்பு வந்த மாதம். பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம், பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம். நல்ல பண்புடனே ஜக்காத்தை வழங்கும் மாதம், வாரி வழங்கும் மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் வந்துவிட்டது என்று யாரெல்லாம் சந்தோஷப்படுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக ஈமான்தாரிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ரமலான் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரண்டு நாட்களிலே ரமலான் வந்துவிடும். அதற்காக வேண்டி நாம் தயாராக வேண்டும். எப்படி தயாராக வேண்டும்? நம்முடைய வீடு மனைகளை சுத்தப்படுத்த வேண்டும், நம்முடைய புறங்களை சுத்தப்படுத்த வேண்டும். அந்த வகையிலே நாம் எமது புறங்களை குப்பைகளை எல்லாம் சுத்தப்படுத்தி, புல்லெல்லாம் பிடுங்கி சுத்தப்படுத்தி, அதே போல் வீட்டை சூப்பராக கழுவியிருக்கிறோம். ஒற்றை அடித்து என்ன இந்த வீட்டில் ஒற்றை அடித்து சுத்தப்படுத்தி எல்லா இடங்களையும் நாம் என்ன கழுவி சுத்தப்படுத்தியிருக்கிறோம். அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம மனி ஒவ்வொரு மனிதர்களும் நம்முடைய உள்ளத்தையும் அவர்கள் சுத்தப்படுத்தணும். அந்த வகையில் இருக்கிறது பாருங்கள், எல்லாம் எல்லாம் அழகாக சுத்தமாக வச்சிருக்கிறோம் எல்லாவற்றையும். இன்ஷா அல்லாஹ் என்ன இங்கே தொழுகை நடக்கிறதானே, அப்போ அதனால் இங்கே எல்லாத்தையும் இடமெல்லாம் கழுகி துப்புரவாக்கி சுத்தப்படுத்தி வச்சுக்கிறோம். புது மசாலா விரித்திருக்கிறோம் மசாலா சொல்லி என்ன. அப்போ இதில் எங்களுக்கு சிறப்புக்குரிய ஒரு நிலைமை இருக்கிறது இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்ய முடியும்னா, அதோட நாங்கள் அல்லாஹ்கிட்ட தௌபா அங்கே கேட்கணும். அல்லாஹ் அல்லாஹ் எங்களை பாவங்களை மன்னிச்சு சுத்தப்படுத்தி எங்களை என்று நாம் துவா கேட்கணும். ஏனென்றால் இந்த மாதம் சும்மா சின்ன மாதம் இல்லை. அதாவது எப்படிப்பட்ட மாதம் சொன்னால், இதில் நிச்சயமாக ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபர்துடைய நன்மை. ஏனைய நாளை போல இல்லை, ஒரு சுன்னத்தை செய்தால் ஒரு ஃபர்துடைய நன்மை, ஒரு ஃபர்தை செய்தால் எழுபது ஃபர்துடைய நன்மை.
அப்படி பரக்கத்து பொருந்திய மாதம். மற்ற மாதங்களே நம்ம அப்படி அந்த தன்மை இல்லையே. அதனால தான் இந்த மாதம் சிறப்புக்குரிய மாதம். நாம் முந்தி பாடு படித்த பாட்டு போல் என்ன ஜக்காத்து கொடுக்குற மாதம், தியாக குணம் ஒழிக்கிற மாதம், நல்ல மனம் மக்களுக்கு வர மகளிரை பற்றி நினைக்கிற மாதம், அவட பசி உணர்கிற மாதம், குர்ஆன் ஓதுறோம் விசேஷமாக அதிகமாக குர்ஆன் ஓதும். எனவே இந்த நாளையெல்லாம் ஒரு குர்ஆனுக்கு ரெட்டிப்பான நன்மைகள் இருக்கிறது. இந்த மாத்தைக்குள்ளே எப்படியும் ஒரு குர்ஆனை முடிச்சிடணும் முடியாமல் நினைக்கணும். எனவே அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தத்தான் நான் இதை எடுத்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் நல்ல மனதுடன் பரிசுத்தமான மனதுடன் ரமலானை வரவேற்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.